போய் பிரச்சனை பண்ணுறாங்க கல்ல விட்டாளுங்க.
ஆ. ஆ.
அதனால தான் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது.
ஆ. உங்களுக்கு அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதுவும் மோட்டிவ் எதுவும் இருந்திருக்கு?
அது எந்த பிரச்சனை எங்களுக்கு அவங்களுக்கு எந்த மோட்டி கிடையாது.
ஆ.
எல்லாம் வச்சு நீங்கள் உங்கள் கோயிலில் வச்சு கும்பிட்டு கும்பிட்டுருக்கீங்க, அவன் பெரிய கோயில் இருக்குது அதை கும்பிட மாட்டீங்க, அந்த கோயிலில் இந்த மாதிரி அன்பு
ம். ஆ. அதாவது இந்த கோயிலில் மட்டும் நீங்கள் கும்பிட்றீங்க, அந்த கோயிலில் வந்து ஏன் கும்பிட மாட்டேங்கிறீங்க கேட்குறேன்.
ஏன் கும்பிட மாட்டீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ.
அங்கே போனால் பிரச்சனை பண்ணுறாங்க.
ஆ.
அங்கே போனால் பெரிய பிரச்சனை நடக்குது, ஊர் பிரச்சனை வருது.
ஆ. ஆ.
பல வாக்கு சேர்ந்துருக்கு. எத்தனை வருஷம் முடிஞ்சு வீடு இருக்கனால உங்களுக்கு என்ன சிக்கல், என்ன இடைஞ்சல், இதை ஊரை மறைச்சி கட்டிக்கோமா தெருவு மறைச்சி கட்டிக்கோமான்னு கேட்டேன்.
ஆ. ம். ம்.
அதெல்லாம் இல்லை, அதை இடித்தாலே இடிக்கணும்.
ம்.
பெரம்பொருள் இருக்குது.
ம்.
நீங்கள்
புறம்போக்குல இருக்குன்னா இந்த கோவில் மட்டும், இந்த பீடங்கள் மட்டும் புறம்போக்குல இருக்கா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய வீடு மற்ற கோயில் எதுவும் புறம்போக்குல இருக்கா?
எல்லா கோயிலுமே பெரம்பொருள் இருக்குது. அவங்க கோயில் பூராமே பெரம்பொருள் இருக்குது.
அவங்க அவங்களும் இந்த கோயில் வச்சுருக்காங்க.
அவங்களும் இப்போ பெரம்பொருள் தான் வச்சுருக்காங்க.
ஆ.
அதை இடிக்கணும்னு சொன்னால் அதை இடிக்க மாட்டான்.
ஆ.
இந்த இதை மட்டும் தான் இடிக்கணும்.
ஆ.
அது அது அவங்க போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க, அது வந்து பிரச்சனைக்கு வரமாட்டதில்ல, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கொடுங்க, அப்போ நாங்கள் அதை இடிக்கிறோம், இப்போதைக்கு இதுதானே பிரச்சனை, இது இடிங்கன்றாங்க.
ம். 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 ம்.
இவ்வளோ பெரிய இடம், இப்படி ஒரு சு எளிமையான ஒரு அழகான சுற்றுச்சூழல் வாய்ந்த இப்படி ஒரு இடத்தை வந்து நீ ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிற, பொறாமப்பட்டு பொறாமையினால் இதை வந்து நீ வந்து அபகரிக்கணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து சாதாரணமாக நம்ம அதை விட்டுட்டு போக முடியாது. இதை மிகப்பெரிய அளவில் இந்த சமூகம் பார்த்து உற்று நோக்குற பொது சமூகமும் இதை புரிஞ்சுக்கிறணும். அப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு பண்பாட்டில் வந்து நீ பண்பாட்டில், அதுவும் தமிழர்களுடைய பண்பாட்டில் மல்லர்களுடைய பண்பாட்டு வாழ்வியலை நீங்கள் கை வச்சிங்கன்னா மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரும் அப்படின்றத இந்த காணொலி காணொலி வாயிலாக சொல்லிக்கிறோம்.
ஐயா வணக்கம் ஐயா. இந்த கோவில் எத்தனை ஆண்டுகளாக வந்து இருக்குது, நீங்கள் யார் அப்படின்ற முறை அடையாளப்படுத்திக்கிட்டு இந்த கோவில் என்ன சிக்கல் அப்படின்றத வந்து சொல்லிடுங்க.
நாங்கள் இந்த கோயில், என் பேர் ரத்தினம்.
ம்.
நாங்கள் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு அறநூறு எழுநூறு வருஷ காலமாக இந்த கோயிலில் நாங்கள் வழிபாடு வந்து வந்துட்டு இருக்கோம்.
ம்.
மண்பீடமாக வச்சு கும்பிட்டு வந்தோம்.
ம்.
இப்போ வந்து இது அம்மன்பிடிக்கு வாகருக்கு பாத்தியப்பட்ட கோயில்.
யாருக்கு பாத்தியப்பட்டதுங்க அந்த கோவில்? ம்.
இப்போ வேளாளர்கள் வந்து கும்பிட்டு இருக்கோம்.
ம்.
இதனால் இதில் வந்து சின்ன சின்ன தலங்கள் வருது, உருவாக்குறாங்க.
ம். ம்.
வயிறு போகக்கூடாதுன்றாங்க, வயிறு கரண்ட் விடக்கூடாதுன்றாங்க, பீடம் கட்டக்கூடாதுன்றாங்க.
ம். ம்.
இப்படி பிரச்சனைகள் வர்றதுனால நாங்கள் நிறையா சந்திச்சுக்கிற இதை இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிருக்கோம்.
ம்.
அதனால் இதை சரியாக வந்து ஒரு இது பண்ணி நடத்தி கொடுக்கணும்னு நாங்கள் கேட்குறோம்.
ம். இல்லை, எந்த மாதிரி சிக்கல்லாம் வந்து கொடுக்குறாங்க?
எந்த மாதிரி சிக்கல்னா, அது வீடு இந்த இடத்த இடிக்கணும்ன்றாங்க, இடிக்கணும்ன்றாங்க.
ம். இந்த திண்டு கட்டி
ஆமாம் ஆமாம், திண்டு கட்டின பூரா இடிச்சிருங்க, இது பூரா பெரம்போல், இது இருக்கக்கூடாது, அந்த ஒரு பீடம் தான் இருக்கணும் அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
ஏங்க நீங்கள் இப்போ சின்ன பிள்ளையா இருந்தீங்க, இப்போ பெரிய ஆளாகி இத்தனை பிள்ளைகள்லாம் படுத்துருக்கீங்க, அவங்களுக்கு அவங்க எப்படி வளர்க்குறீங்களோ அதேமாதிரி நாங்கள் வளர்த்துக்கு வரோம் பிள்ளைகளை.
ம்.
பூராமே நாங்கள் கட்டி நாங்கள் கும்பிட்டுக்கு இருக்கோம். இப்போ ஒரு ஒன்று கும்பிட்டு இருக்கணும், பூரா இடிக்கணும்னா எப்படி இருக்கிறது?
ம்.
அது எங்களை எங்களை கொண்டு வந்த மாதிரி தான், பிள்ளைகளை கொண்டு வந்த மாதிரி. நாங்கள் அதை பிள்ளைங்களை இடிக்க மாட்டோம், நீங்கள் பார்த்து இடிக்கணும்னா அடிச்சுங்கன்னு சொல்லியிருக்கோம் ஆடியோட்டு.
ம். ம்.
அப்படி சொல்லிட்டு இந்த கோயில் கும்பிட்டு வந்துருக்கோம்.
ம்.
இன்னும் சிக்கலில் தான் இருக்குது, அது வழிவிட முடியல.
ம்.
இன்னும் வழிவிட காவல்துறை தரப்பில் வந்து அவங்க அவங்க சொல்கிற மாதிரி எடுங்க, ஆடியோ சொல்கிற மாதிரி செஞ்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவல்துறை.
காவல்துறை தரப்புல இருந்து ம். ம்.
காவல்துறை மாதிரி இருந்தால் நாங்கள் அப்படியே ஆடியோ அம்மா சொல்லிச்சு, பீடத்தை பூரா இடிங்கிடுச்சு.
ம்.
அம்மா அந்த ஓரமாக இருக்குது, அந்த வீட்டு ஓரமாக இருக்க ஒரு நாலஞ்சு பீடத்தை மட்டும் இடிச்சு தரோம், இந்த பீடம் நாங்கள் தொட மாட்டோம், இடிக்கணும்னா நீங்கள் வந்து இடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு ஊருக்கார அவங்க சொல்கிறாங்க, மேப்படி ஆளுங்க அதெல்லாம் இடிச்சுட்டே ஆகணும், அது ம முதல் எப்படி இருந்துச்சு அப்படி இருக்கட்டும், பூரா இடிச்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் அதெல்லாம் இடிக்க முடியாது, நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக இந்த ஊர் முளைச்சது வந்து நாங்களே ஆண்டு வந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
அன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க, இந்த கோயில் கட்டுறது வரைக்கும் என்ன பண்ணீங்க, அப்போல்லாம் வந்து சொல்லியிருக்கோம்ல, இப்போ வந்து சொல்கிறீங்களே எப்படி வருஷ பின்னாடி என்று சொல்லிக்கிருக்கோம்.
ம். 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 இப்போ இந்த பீடம் வச்சிருக்கனால அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? ஏதாவது போக்குவரத்து
அதை நான் சொன்னேன், உங்களுக்கு இந்த பீடம் இருக்கனால உங்களுக்கு என்ன சிக்கல், என்ன இடைஞ்சல், இதை ஊரை மறைச்சு கட்டிக்கோமா தெருவு மறைச்சு கட்டிக்கோமான்னு கேட்டேன்.
ம்.
அதெல்லாம் இல்லை, அதை இடிச்சாலே இடிக்கணும், பெரம்பலூர் இருக்குது இடிங்க.
புறம்போக்குல இருக்குன்னா இந்த கோவில் மட்டும், இந்த பீடங்கள் மட்டும் புறம்போக்குல இருக்கா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய வீடு மற்ற கோயில் எதுவும் புறம்போக்குல இருக்கா?
எல்லா கோயிலுமே பெரம்பலூர் இருக்கு. அவங்க கோயில் பூராமே பெரம்பலூர் அவங்களும் பெரம்பலூர் தான் வச்சுருக்காங்க.
அவங்க அவங்களும் இந்த
அதை இடிக்கணும்னு சொன்னால் அதை இடிக்க மாட்டோம், இந்த இதை மட்டும் தான் இடிக்கணும்.
ஆ. ஆ.
அது அது அங்கே போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க, அது வந்து பிரச்சனைக்கு வரமாட்டதில்ல, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கொடுங்க, அப்போ நாங்கள் அதை இடிக்கிறோம், இப்போதைக்கு இதுதானே பிரச்சனை, இடிங்கன்றாப்புல.
இல்லை, ஒரு கோவில் எடுக்கிறன்றது அது நம்ம அதை பிரச்சனை பண்ணக்கூடாது.
நம்ம பிரச்சனை அதுதான், அது நாங்கள் இப்போ கோயில் இருக்கணும் பிரச்சனை பண்ணாமனு நான் சொல்கிறேன். எங்கள் கோயிலுக்கு மட்டும் ஏன் அப்படி இடைஞ்சல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை எடுத்து ஆகணும்.
ம்.
இது இடைஞ்சல் இருக்குது, வண்டி வாசி போக முடியல, வைக்க முடியலன்றாங்க.
இதில் வண்டி வாசி போகிறதுக்கு நல்லா தாராளமான இடம் தானே இருக்கு.
இருக்கு, வண்டி வாசி போகுது, அவங்களுக்கு தெரிய மாட்டுது, தெரிய மாட்டுது, இடிங்கன்றாங்க.
ம். ம்.
அது எப்படி இடிக்கிறது?
ம். இப்ப இது எந்த அளவுக்கு வந்து நிற்கிது?
இப்போ இடிக்கிற அளவுக்கு வந்து நிற்கிது.
ஆ.
பூரா இடிச்சு பண்ணணுன்றாங்க. நாங்கள் இடிக்க வேண்டாம், அங்கங்கே மறுப்பு வச்சுருக்கோம்.
ஆ.
ஆ வைக்க முடியாது, அது கொடுத்து வச்சுருக்கோம், நிற்கிது.
ம்.
இன்றைக்கி கூட இடிக்கணும்னு சொல்லியிருந்தோம், இன்றைக்கெல்லாம் இடிக்க முடியாதுன்னு சொல்லி வச்சுருக்கோம்.
ம். ஆ.
இன்னும் அது வந்து இடிக்க முடியல, அவங்களாம் இடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
ஆ.
அவன் வந்து இடிச்சுக்கிட்டோம்.
ஆ, இது சம்பந்தமாக மேலதிகாரிகள் பார்த்து கலெக்டரை சந்திச்சு
இது நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம், ஆர்டிஓக்கு மனு கொடுத்துருக்கோம், போலீஸுக்கு மனு கொடுத்துருக்கோம், எங்கே கொடுக்கணும் எல்லாருக்கும் மனு கொடுத்தாச்சு. இந்த வரைக்கும் எந்த நடவடிக்கையும் வரல, ஒருத்தரும் வரல, அப்படியே அது இருக்குது.
ம்.
ஊருக்காகவே போய் போய் பிரச்சனை பண்ணுறாங்க, கல்ல விட்டாளுங்க.
ஆ. ஆ.
அதனால தான் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது.
ஆ. உங்களுக்கு அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதுவும் மோட்டிவ் எதுவும்?
எங்களுக்கு அவங்களுக்கு எந்த மோட்டிவ் கிடையாது.
ஆ.
எல்லாம் நீங்கள் உங்கள் கோயிலாக வச்சு கும்பிட்டு கும்பிட்டுருக்கீங்க, அவன் பெரிய கோயில் இருக்குது அதை கும்பிட மாட்டீங்க, அந்த கோயிலில் இருக்கக்கூடாது, முதல்ல இந்த மாதிரி
அதாவது இந்த கோயிலில் மட்டும் நீங்கள் கும்பிட்றீங்க, அந்த கோயிலில் வந்து ஏன் கும்பிட மாட்டீங்க
ஏன் கும்பிட மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. அங்கே போனால் பிரச்சனை பண்ணுறாங்க. அங்கே போனால் பெரிய பிரச்சனை நடக்குது. ஊர் பிரச்சனை வருது. பல வாக்கு சேர்ந்துருக்கு. எத்தனை வருஷம் முடிஞ்சு ஊர் பிரச்சனை ஆகி அதை அடைச்சி வர எத்தனை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அடைச்சி கிடந்து இப்போ திறந்து விட்டுருக்கோம் அந்த கோயிலை. திறந்து விட்டு மறுபடியும் அடைச்சி விட்டாங்க அந்த கோயிலை. மறுபடியும் அடைச்சி கிடக்கு.
யாரால அந்த பிரச்சனையெல்லாம் உருவானது?
அந்த பிரச்சனை அவங்க தான், மேப்படி ஆளுங்க தான், ம் கள்ளவிட்ட ஆளுங்க தான். அவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்க. ஆள் அதிகமாக இருக்காங்க, உங்களுக்கு வந்து மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. இப்படி இருக்கலாம் காலம் ஓடிக்கி இருக்கு. இப்படினால என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல.
இந்த அரசுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அரசுக்கு வந்து எங்களுக்கு ஆண்டு ஆண்டு நாங்கள் கும்பிட்டு வந்த கோயில், நாங்கள் இடிக்க மாட்டோம், இந்த கோயில் எங்கெல்லாம் நத்தம் பண்ணால் அது பின்னாடி கிடக்கு ஒரு ரெண்டு ஏக்கர், அது நத்தம் பண்ணும்போது அங்கிட்டு போய் புலங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இதுதான் அவங்க எங்களுக்கு வேணும், எங்கள் பிள்ளைய கொள்ளாடணும், விளையாட்டு மைதானமாக்கணும், நாங்கள் அது சாக்கடை கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், வெளியே வாழ்க்கை கட்டணும், கக்கஸ் கட்டணுன்றாங்க. கக்கஸ் எப்படி கட்டுவீங்க? கக்கஸ் இதில் கட்ட வேண்டியது ரெண்டு ஏக்கர் கிடக்குல அங்கிட்டு கட்ட வேண்டியதானே சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஆள் அதிகமாக இருக்காங்க, நாங்கள் ஆள் கம்மியாக இருக்கோம், அதனால கேட்க மாட்டாங்க. இதில் நம்ம இதுலேயே மூணு தினசாக இருக்கிறதுனால அவங்களும் வர மாட்டாங்க. எங்கள் வீடு சும்மா ஒரு பத்து ஐம்பது வீடு தான் இருக்குது. இந்த ஐம்பது வீட்டுக்குள்ளே நாங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கிறோம். நாங்கள் அதை பண்ணி ஒரு பண்ணிக்கிறோம், ஒன்றும் ஓட மாட்டோம். இந்த தேர்தல் வரதை நாங்கள் புறக்கணிக்கிறோம். எங்கள் ஐடியா கார்டு எல்லா கார்டும் நாங்கள் கையில் கொடுத்துருவோம். ரேஷன் கார்டு இதனால புறம் கொடுத்துட்டு நாங்கள் ஏதாச்சும் ஒன்று செய்யணும். அதுக்கு மாதிரி திருப்பியும் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட.
ம் சரிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து பீடமாக இருந்ததுலேருந்து இவங்க வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா முதலே நம்ம வந்து காமிச்சிருந்தோம். அதாவது இந்த பாதையிலையும் நம்ம வந்து பெரிய வண்டி கொண்டு போகிறதுக்கு வழி இருக்குது, சின்ன வண்டி போகிறதுக்கு வழி இருக்குது. ஆனால் திட்டமிட்டே வந்து இவங்க குறிப்பிட்ட ஆள் இங்கே மட்டும் சிறப்பாக கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து அதை பிடிக்காதனால இதை வந்து தடுத்து நிறுத்துறாவும் இந்த பீடங்களை வந்து இடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பீடம் வந்து கட்டி முடிக்கிற வரைக்கும் இவங்க எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலை. கட்டி முடித்ததுக்கு பிறகு தான் வந்து கும்பாபிஷேகமோ ஏதோ வைக்க போகும்போது தான் அந்த சிக்கலை வந்து உருவாக்குனதாக சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு கோவிலை கட்டி எழுப்புறது வந்து எவ்வளோ செலவாகும், பொதுமக்கள் எவ்வளோ பணம் போட்டிருப்பான்றது அது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது இந்த கோயில் வந்து புறம்போக்கில் இருக்குன்னு சொல்லக்கூடிய இதே சமூகத்தோட கோயில் தான் புறம்போக்கிலையும் இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னும் பல கோயில் வந்து புறம்போக்கில் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் புறம்போக்கில் இருக்கக்கூடிய இந்த கோயிலில் உள்ள இருக்கிறதெல்லாம் நீங்கள் இடிக்கணும்னு சொன்னால் மற்ற கோயிலில் இருக்கிறதையும் வந்து நீங்கள் புறம்போக்கு வந்து இடிங்க. அப்படி இல்லைன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து நாங்கள் வந்து புறக்கணிப்போம். இருக்கக்கூடிய ரேஷன் கார்டுலேருந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து அரசுகிட்ட வந்து மாவட்ட ஆட்சியர்லேருந்து திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கவனம் கொண்டு தமிழக முதல்வர் இதற்கு ஒரு சரியான நடவடிக்கையை மாவட்ட ஆட்சி தலைவரும் சரி இல்லை தமிழக முதல்வரும் எடுக்கணுன்றதை இந்த ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.
உறவுகளுக்கு வணக்கம். இங்கே நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை வந்து ஏதோ வந்து தனிப்பட்ட இவங்க பங்கா பங்காளி கூடிய கோயில், இது வந்து புறம்போக்கு நத்தம் அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனையை அணுகாமல் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இங்கே நிற்கிற இந்த மனிதர்கள் சாதாரணவங்க கிடையாது. இவர்கள் மடை குடும்பர்கள். இன்றைக்கு மிக வரலாற்றில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற இந்த மடை குடும்பங்களை பற்றி நாம் மிக ஆழமாக நுண்ணியமாக இந்த வரலாறுகளை உலகிற்கு நம்ம வந்து எடுத்து சொல்லிட்டு வரோம். அப்படியாப்பட்ட இந்த மடை குடும்பங்களுடைய வாரிசுகள் தான் இன்றைக்கி. ஆனால் இவங்களே வந்து இந்த ஊரில் இவங்களை வந்து ரொம்ப ஏளனமாக பார்க்குறது, தாழ்வு மனப்பான்மையோடு பார்க்குறது, இந்த உள்ள ஒரே சமூகத்துக்குள்ளேயே இவங்களை வந்து தனித்து பிரித்து பார்ப்பது, இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க. மிகப்பெரிய நீர் சமூகத்தின் முன்னோடிகள் முன்னோடிகள் தான் அந்த வகையாரை சேர்ந்தவங்க தான் இந்த இந்த வகையாராக்கள். இன்றைக்கு இந்த கோயில் நிலப்பிரச்சனையை வந்து நிற்கிறாங்களே, இவங்க தான் வந்து இங்கே இங்கே இருக்குது. இதே இந்த கீழே உரப்பனூரில் ஒரு கல்வெட்டு இருக்குது, மடை இருக்குது, மடை தூம்பு இருக்குது. அது பாண்டிய மன்னனால் வீர நாராயண மல்லன் அப்படின்ட்டு அந்த கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்கு, வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த கல்வெட்டில் தூணில் பழங்காலத்துக்கு இன்றைய தமிழ் மொழிக்கு முந்தைய காலகட்டத்தில் வட்டெழுத்தில் அது பொறிக்கப்பட்டிருக்கு. வட்டெழுத்து கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலமாக வரலாற்று அறிஞர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லப்படுகிறார்கள். அப்படியாப்பட்ட அந்த இந்த கீழ உரப்பனூர் கண்மாயில் ப வீர நாராயண மல்லர் அப்படின்ற அந்த பாண்டிய மன்னனால் வெட்டப்பட்ட அந்த குளம் இன்றைக்கும் நீர்ப்பாசனத்திற்கு மிக முக்கியமாக இருக்குது. அந்த மடை குடும்பர்கள் வகையாரர்களை அந்த நீரை ப மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வேளாண்மைக்கு திறந்து விடுவதாக பயன்பாட்டுக்கு இருந்த அந்த வாரிசுகள் தான் இன்றைக்கு இன்றைக்கு இந்த கோயில் பிரச்சனையை யார்கிட்ட போய் சொல்கிறது, எங்கே போய் நிற்கிறதுன்னு தெக்கத்தி இல்லாமல் ஒரு இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இங்கே இருக்கிற கள்ளர் சமூகம் வந்து இவங்களை வந்து ஆதிக்கம் செலுத்தி இதுக்கு பின்னாடி இயங்கதாக சொல்கிறாங்க. இதை நம்ம சாதி ரீதியாக பார்க்கலாட்டியும் கூட அதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க இப்படி ஒரு வன்மம் இருக்கிறதையும் நம்மளால் இந்த இந்த காணொலி வாயிலாக நம்ம உணர்த்துறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதனால் இந்த மக்களை வந்து இவங்கள்ட்ட வந்து எந்த ஆதாரமும் இல்லை, இவங்ககிட்ட வந்து இந்த இடத்துக்கான எதுவுமே இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் இந்த மாவட்ட ஆட்சியராக சரி வட்டாட்சியராக சரி நீங்கள் கவனத்தில் கொண்டுக்கணும். நீங்கள் இவங்களை வந்து வந்த இந்த இடத்த ஏதோ இவங்க வந்து போ போன வாக்கில் வந்த வாக்கில் வந்து இவங்க வந்து இங்கே வந்து குடியேறினாங்க, எல்லோரும் மாதிரி குடி அட்ரஸ் தெரியாதெல்லாம் இன்றைக்கி வந்துக்கிட்டு இங்கே நீங்கள் வந்து அதிகாரம் பண்ணுறான். இது நாங்கள் அப்படி கிடையாது. இந்த நிற்கிற இந்த வாரிசுகள் இந்த பரம்பரையினர் வந்து அவங்களுக்கான இந்த இடத்துக்கான பூர் பூர்வீக மண்ணின் மைந்தர்கள், அதற்கான வா சான்றுகளை கல்வெட்டுகளை எங்களால் கொடுக்க முடியும்.
ஒரு இந்த இந்த ஊர் முளைச்சதுலேருந்து இருக்கோம்.
அந்த வாரிசுகள் தான் எங்களால் நிரூபிக்க முடியும், நீதிமன்றத்தில் போய் கூட நிரூபிக்க முடியும். அன்னைக்கு இந்த கோயிலை வந்து அன்னைக்கு வந்து அவங்க வந்து ரசீது போடாமல் இதை வந்து யார் பேரில் எடுக்கிறாம காலப்போ அவங்க பரம்பரையில் அன்னைக்கு வந்து ஒரு பீடை வச்சு விளக்கு போட்டு பரம்பரையாக அப்படி கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு கண்ணை உறுத்துது, இவ்வளோ பெரிய இடம், இப்படி ஒரு சு எளிமையான ஒரு அழகான சுற்றுச்சூழல் வாய்ந்த இப்படி ஒரு இடத்தை வந்து நீ ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிற, பொறாமப்பட்டு பொறாமையினால் இதை வந்து நீ வந்து அபகரிக்கணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து சாதாரணமாக நம்ம அதை விட்டுட்டு போக முடியாது. இதை மிகப்பெரிய அளவில் இந்த சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்க உற்று நோக்குற பொது சமூகமும் இதை புரிஞ்சுக்கிறணும். அப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு பண்பாட்டில் வந்து நீ பண்பாட்டில் அதுவும் தமிழர்களுடைய பண்பாட்டில் மல்லர்களுடைய பண்பாட்டு வாழ்வியலை நீங்கள் கை வச்சிங்கன்னா மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரும் அப்படின்றத இந்த காணொ காணொலி வாயிலாக சொல்லிக்கிறோம்.
மீண்டும் இது மாதிரியான வரலாற்றிலே வரலாற்று தகவலை மீட்டுருவாக்கம் செய்வதிலே மூவேந்தர் மீடியா, பாண்டிய நாடு இது மாதிரியான சமூக ஊடகங்கள் உங்கள் உங்களுக்கு எப்போதும் தோள் நிற்கும், துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.